Hi friends, Baakiyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இனியாவோட வாழ்க்கையில் இப்படி ஒரு சிக்கல் வரும் அப்படின்னு நம்ம பாக்கியாவோ கோபியோ எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறது தான். இப்போது இனியாவோட வீட்டில் விடுறதுக்காக கோபி போயிருந்தாரு. அங்கே கார் இருக்கிறத பார்த்துட்டு மாப்பிள்ளை வந்துட்டார் போல இருக்கு, உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணாரா வந்துட்டேன்னு, இல்லை உன்னை பிக்கப் பண்ணட்டுமான்னு கேட்டாரா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை டாடி, எனக்கு அவங்க ஃபோனே பண்ணலை, நான் வருவேன்னு அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, ஒருவேளை நான் உங்கள் அதாவது நம்ம வீட்லேயே ஸ்டே பண்ணுவேன்னு நினச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி டாடி, உனக்காக நாளைக்கு என்ன பண்ணணும்னு ஆசைப்படுற அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் கூடயும் அம்மா கூடயும் சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நம்ம 3 பேரும் நாளைக்கு ஃபுல்லாக ஒன்றாவே இருக்கலாமா, சுற்றி பார்க்கலாமா, சென்னை ஃபுல்லாக சுற்றலாமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நீ இப்போ தான் சென்னைக்கு புதுசாக வந்திருக்கிற மாதிரி சொல்கிற அப்படின்னு கேட்கவும், இல்லை உங்கள் 2 பேரு கூடயும் சேர்ந்து வெளியில் போய் ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம 3 பேரும் ஜாலியாக எங்கேயாவது சுற்றணும்னு தோணுது அப்படின்றாங்க. சரி உன் பர்த்டே நீ ஆசைப்பட்டுட்ட, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. அம்மா ஒத்துக்குவாங்களா அப்படின்னு பாக்கியா கிட்ட நான் பர்மிஷன் வாங்கிக்கிறேன், நீ ஒன்றும் வரி பண்ணிக்காத இனியா அப்படின்னு சொல்லிட்டு காலிங் பெல் தட்டுறாங்க. இவங்க தான் வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம சுதாகர் கெஸ் பண்ணிடுறாரு. யாருன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க அப்படின்னு வந்து செக் பண்ணால் அது இனியா தான், கூட கோபியும் இருக்காரு. நிதிஷ் இப்படி இருக்காருன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கோபி கெஸ் பண்ணிடுவாரு, தேவையில்லாத பிரச்சனை தான் வரும் அப்படிங்கிறதுனால நம்ம நிதிஷை ஒரு ரூமில் போட்டு அடைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கதவை திறக்கிறாங்க. அடடே வாங்க சம்மந்தி அப்படின்னு ரொம்ப பாசமாக அவங்கள அன்பாக வந்து கூப்பிடுறாங்க உள்ள. என்ன மரியாதையை ரொம்ப அதிகமாக இருக்கே அப்படின்னு இனியாவுக்கு தோணுது. இப்போ உள்ளே போனதுக்கப்புறம் இனியாவை ட்ராப் பண்ண தான் வந்தேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கோபி ஏன் இந்த மாதிரி பட்டும் படாமல் பேசுகிறீங்க, என் மேலே ஏதாவது உங்களுக்கு கோவமா அப்படின்றாங்க. சேச்சே இல்லை சம்மந்தி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. சரிங்க சம்மந்தி வாங்க உட்காருங்க, ஒரு காஃபி சாப்பிட்டு போகலாமே, டின்னர் டைம் ஆயிடுச்சுல்ல, டின்னர் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை வேண்டாம், நான் கிச்சனுக்கு போகணும், எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது, அது முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறேன்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம சுதாகர் இருந்துட்டு நாளைக்கு இனியாவோட பர்த்டே அப்படின்னு நிதிஷ் சொன்னான் அப்படின்றாங்க. நிதிஷ்கே தெரியாதே அப்படின்னு இனியாவுக்கு தோணுது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இல்லையே அவருக்கே தெரியாதே அப்படின்னு இனியா ஒரு வார்த்தை சொல்லவும் செய்கிறாங்க. அப்போது இல்லை தெரிஞ்சிருக்கோம், அவராக தெரிஞ்சிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி கோபி சொல்கிறாங்க. ஆமாம் தெரிஞ்சிருப்பான் போல இருக்கு, அவன் என்கிட்ட சொன்னான் எப்படி பார்ட்டி பண்ணலாம் அப்படின்னெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்கான், உனக்கு என்னம்மா பிளானு அப்படின்னு சுதாகர் வந்து இனியா கிட்ட கேட்குறாங்க. அது வந்து அங்கிள் சரி ஓகே நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு சம்மதம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நிதிஷ் வந்து கொஞ்ச நாளாக சரியாக பேசுறதில்ல இனியா கிட்ட, இந்த விஷயத்துலையாவது அவர் நல்லா செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு, அதை ஏன் நமக்கு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இனியா யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சந்திரிகா இருந்துட்டு இல்லை உனக்கு என்ன ஆசைன்னு சொல்லு, ஏன்னா இது உன்னோட பர்த்டே, உன்னோட டே இல்லை, அது உனக்கு பிடிச்ச மாதிரி தான் எல்லாம் நடக்கணும் அப்படின்னு சந்திரிகா சொல்கிறாங்க. சுதாகரும் ஆமாம் உனக்கு என்னம்மா தோணுது, நான் நிதிஷ் கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நாளைக்கு ஒரு நாள் அம்மா அப்பா கூட ஜாலியாக வெளியில் சுற்றணும்னு தோணுச்சு அப்படின்றாங்க. சரி ஓகே கேரி ஆன் அப்படின்றாரு. நிஜமாவா அங்கிள் அப்படின்னு இனியா ஆசையாக கேட்குறாங்க. ஆமாம்மா உனக்கு பிடிச்ச மாதிரி நாளைக்கு நீ ஃபுல்லாக இருந்துக்கோ, நாளான்னைக்கு வேணா நீங்கள் 2 பேரும் எங்கேயாவது வெளியில் போயிட்டு வருவீங்க அப்படின்னு சொல்கிறாரு. நிதிஷ் கோவப்பட மாட்டாரா, இதை எப்படி எடுத்துப்பாருன்னு தெரியலையே அப்படின்லாம் இனியா யோசிச்சுட்டு இருக்கும்போது நிதிஷ் கிட்ட நான் பேசுகிறேன், கண்டிப்பாக அவன் அக்செப்ட் பண்ணிக்குவான், நீ உன்னோட பிளானை நீ பார்த்துக்கோ அப்படின்ட்டு. அப்போ நான் இப்போவே டேடி கூட கிளம்பவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேடி கூட இப்போவே கிளம்பணுமா, காலையில் போகலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அங்கிள் அப்படின்ட்டு. எங்க அவள் தான் ஆசைப்படுறாள், இப்போ கல்யாணம் ஆனதில் ஃபஸ்ட்டு பர்த்டே இது, அவளுக்கு ஆசையாக இருக்கும்ல, மம்மி டாடி ரொம்ப மிஸ் பண்ணுவாள், அவள் வேணால் போயிட்டு இருந்துட்டு நாளைக்கு ஈவினிங் வரட்டும் விடுங்க, இங்கே வேணால் நம்ம கேக் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப thanks சம்மந்தி அப்படின்னு நம்ம கோபி சொல்கிறாரு. அதில் போய் என்ன இருக்குது, உங்கள் பொண்ணு நீங்கள் சந்தோஷமாக எப்படியெல்லாம் வளர்த்துருப்பீங்க, உங்கள் கூட இருக்கணும்னு அவளுக்கு ஆசை இருக்கும், அவளுக்கு உங்களுக்கு அவ கூட இருக்கணும்னு ஆசை இருக்கும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு மாப்பிள்ளையை கூப்பிடுங்க, ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறேன் அப்படின்னு. அவன் தூங்கிட்டான் அப்படின்றாங்க. என்னாச்சு அப்படின்னு, அவனுக்கு அடிக்கடி ஒற்றை தலைவலி வரும், அது ரொம்ப தொல்லை கொடுக்குது, அதான் ஹாஸ்பிட்டலுக்கு போகலான் இருந்தோம், அவன் வேண்டாம் எனக்கு தூக்கம் வருதுன்னு டேப்லெட் போட்டு படுத்துட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ உடம்பு சரியில்லையா, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்றாங்க. இல்லை சம்மந்தி வேண்டாம், அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கான், இப்போ டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமே, நாளைக்கு வேணா நீங்கள் வருவீங்கல்ல அப்போ பார்த்துக்கலாம், மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, வேணா கேக் கட்டிங் நானே அரேஞ்ச் பண்ணுறேன், நீங்கள் வரீங்களா, ஓகேவா உங்களுக்கு, உங்களுக்கு ஓகேனா நான் செலிப்ரேட் பண்ணுறேன் அங்கேயே, நீங்கள் வர முடியுமா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாரு. இல்லை எனக்கு முக்கியமான மீட்டிங் இருக்குது, எப்போ அந்த மீட்டிங்கை கன்ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிறது தெரியல, நீங்கள் பண்ணுறதை பண்ணுங்கள், என்னால் முடிஞ்சால் நான் வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே சம்மந்தி ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை கூட்டிகிட்டு கிளம்பிடுறாரு. அப்போது நிதிஷ் வந்து பெணாத்திட்டு இருக்காரு. ஐயோ என்னடா இது, அவங்க வெளியே போகிறதுக்கு முன்னாடி இவன் சத்தம் போடுறானே அப்படின்ட்டு, ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இல்லை அப்படின்னு கோபி. இல்லை சம்மந்தி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வெளியே அனுப்பிட்டு வேகமாக கதவு சாத்திட்டு ஓடி வந்து நிதிஷ் இருக்கிற ரூமை திறக்கிறாங்க. ஏன்பா என்னை உள்ளே வச்சு அடைச்சி வைக்கிறீங்க இப்பெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ பண்ணிட்டு இருக்கிற காரியம் அப்படி, எதுக்குடா மறுபடியும் மறுபடியும் ட்ரக்ஸ் எடுக்கிற நீ அப்படின்னு ராஸ்கல்னா திட்டுட்டு இருக்காங்க. அப்போ அவர் இருந்துட்டு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், போய் போய் அந்த எருமையை என் தலையில கட்டுனீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தானடா ஆசைப்பட்ட அப்படின்னு, உங்களுக்கு பிஸ்னஸ் டீலிங்கில் நிறைய இஷ்யூஸ் இருந்துச்சு, அது எல்லாத்தையும் இனியா வச்சு ஃபேஸ் பண்ணணும்னு நீங்கள் தானே சொன்னீங்க அப்படின்றாங்க. அதுக்காக உனக்கு பிடிக்காம நான் அந்த கல்யாணத்தை பண்ணி வைப்பேனா, நீ சந்தோஷமா இருப்பேன்னு நினச்சேன் அப்படின்றாங்க. எனக்கு அவன் வேண்டாம், அவகிட்ட இருந்து எனக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுங்க, அப்போ தான் நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்ட்டு. ஓ நீ நினச்சா கல்யாணம் பண்ணுவ, வேண்டாம்னா டிவோர்ஸ் பண்ணணும், திரும்பவும் உனக்கு வேற ஒரு நல்ல பொண்ணு நல்ல குடும்பத்தை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவ கூடயே வாழ பிடிக்கல அப்படின்னா நீ டிவோர்ஸ் பண்ணுவ அப்படி தானே, நீ இந்த ட்ரக்ஸ் எடுக்கிறத விட்டியனாவே இனியா கூட நீ நல்லா வாழ்வ, அவள் உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஒழுக்கமான பொண்ணுடா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தான் அவளை மெச்சுக்கணும் அப்படின்னு கோவமாக பேசுகிறாரு. நிதிஷ் நீ ரொம்ப எல்லை மீறி போயிட்டு இருக்க, ஒரு லிமிட்க்கு மேலே யாருமே பொறுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன சொல்ல வரீங்க, நான் தான் தப்புன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் அப்படி சொல்லலை ஆனால் அப்படின்ட்டு. ஆனால் என்ன, நீங்கள் எதுவும் என்கிட்ட பேச தேவையில்லை, நான் போய் இனியா கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு மேலே போகிறாங்க. அங்கே இனியா இல்லை நிதிஷ் அப்படின்னு சுதாகர் சொல்கிறாரு. ஏன் இன்னும் வரலையாவ, வந்த சத்தம் கேட்டுச்சே அப்படின்றாங்க. வந்த சத்தம் கேட்டுச்சு, போன சத்தம் கேட்கலையா அப்படின்னு. புரியலை அப்படின்றாரு.
எங்கே போனாவ இந்த நேரத்தில் எங்கிட்ட கூட சொல்லாமல் அப்படின்னு கேட்குறாங்க. நீ சரியாக இருந்தால் தான் உன்னை மதிக்குவாங்க, நீ கரெக்டாக இருந்தால் உங்ககிட்ட அவள் சொல்லியிருப்பா, அவள் உங்ககிட்ட சொல்லணும்னு தான் ஆசைப்பட்டா, ஆனால் நீ இந்த நிலைமையில இருக்கிறது அவளுக்கு தெரிஞ்சதுன்னா அவள் என்ன நினைப்பான்னு தெரியுமா, அவள் உன்னை விட்டு கிளம்பி போயிட்டே இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அஃப்கோர்ஸ் எனக்கும் அதுதான் வேணும், அப்புறம் என்ன அவளை கூப்பிடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்றாங்க. அவள் இல்லை அவங்க டேடி கூட போயிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க சந்திரிகா. ஏம்மா நீயும் அவரை மாதிரியே பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பின்ன என்ன நிதிஷ் நீ பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு தெரியுமா, என்னதான் அவளால் பண்ணுறேன்னு நீ அவ மேலே பழி சுமத்தினாலும் கூட யோசிச்சு பாரு, நீ பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் சரியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்னம்மா பண்ணினேன் எனக்கு தெரியல, என்னால் இருக்க முடியல, ட்ரக்ஸ் எடுத்தால் தான் என்னால் நார்மலாகவே இருக்க முடியுது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவகிட்ட வந்து நான் உனக்கு ஒற்றை தலைவலின்னு சொல்லி வச்சிருக்கேன், அதை நீ காப்பாற்றிக்கோ, நீ இந்த மாதிரிலாம் இருக்கேன்னு தெரிஞ்சா கண்டிப்பாக உன் லைஃப் ஸ்பாயில் ஆகிடும் நிதிஷ், அதுக்கு மேலே என்னால் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்றாங்க. சரிங்கப்பா இப்போ அவள் எங்கே போயிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதான் சொன்னேன்ல அவங்க அப்பா கூப்பிட்டு போயிட்டாருன்னு அப்படின்றாங்க. அப்போது இங்கே நடந்த விஷயம் தெரிஞ்சிருச்சான்னு தெரியல, நாளைக்கு அவளுக்கு பர்த்டே, அதாவது உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்றாங்க. அவள் என்கிட்ட சொன்னாதானே எனக்கு ஞாபகம் இருக்கும், சரி நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ தூங்கிட்ட தலைவலின்னு சொல்லி டேப்லெட் போட்டு தூங்கிட்டேன்னு சொல்லியிருக்கேன், நீ ஃபோன் பண்ணி தேவையில்லாமல் பிரச்சனையை வளர்க்காத, நாளைக்கு அவங்க ஏதோ பார்ட்டி பண்ணுறாங்களாமா, இன்வைட் பண்ணியிருக்காங்க, வேணும்னா நீ ட்ரக்ஸ்லாம் எடுக்காமல் குடிக்காமல் இருந்தீங்கன்னா நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே டாடி அப்படின்ட்டு அப்படியே மயங்கி விழ பார்க்குறாரு. டேய் என்னடா ஆச்சு, நீ சாப்பிட கூட இல்லைன்னவா, நான் ஏதாவது 2 இட்லி சாப்பிட்றியா அப்படின்னு கூப்பிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. அதை சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே அப்படியே வாமிட் பண்ணிடுறாரு. நிதிஷ் என்ன பண்ணுற நீ, ரொம்ப சிவியராக எடுக்கிற போல இருக்கு நீ அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இல்லை மேம் சும்மா லைட்டாக தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் பேசுறது, அவர் சிரிக்கிறது, அவர் நடந்துக்கிறது எதுவுமே வந்து சரியாக படலை, மறுபடியும் பழைய ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் போல இருக்கு அப்படின்லாம் இவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இனியாவை திரும்பவும் கோபி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது இவங்களுக்கு எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட்டு பயங்கரமான ஒரு பயம் வருது, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பொண்ணு நம்ம வீட்டுக்கு வரா, எதுக்கு நீங்கள் இவ்வளோ ஷாக் ஆகுறீங்க அப்படின்னு கோபி கேட்குறாரு. அப்போது நம்ம வீடா அப்படின்னு பாக்கியா கேட்கவும், இல்லை உன் வீடு தான் நான் சொல்கிறேன், நம்ம பொண்ணு இங்கே வர்றதுல ஆச்சரியப்படுறதுக்கோ ஷாக் ஆகிறதுக்கோ என்ன இருக்குது அப்படின்னு. இல்லை இங்கே இருக்குன்னு சொன்னால் வேண்டாம், வீட்டுக்கு போகிறது தான் சரின்னு கூப்பிட்டு போனீங்க, இப்போ திரும்பவும் இங்கே கூப்பிட்டு வந்தால் ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோன்னு தானே பயமாக இருக்குது அப்படின்றாங்க. அதானே அப்படின்றாங்க ஈஸ்வரியுமே. அப்போ தான் கோபி சொல்கிறாரு, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மா, அவள் நம்ம கூட நாளைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டா, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்குறதுக்கு அவளுக்கு யோசனையாக இருந்துச்சு. நான் கேட்டேன், சரிங்க சம்மந்தி நீங்கள் கூப்பிட்டு போங்கன்னு சம்மந்தி சொல்லிட்டாரு, அதை கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளை என்ன நினைப்பாரு அப்படின்னு, அவருக்கு ஏதோ தலைவலியாமா டேப்லெட் போட்டு படுத்துட்டாதாவும், நாளைக்கு அவர் ஏதோ கேக் கட்டிங் பிளான் இருக்குது அப்படின்னும் சொன்னார். நாளைக்கு நம்ம கூட செலிப்ரேட் பண்ணிட்டு நாளன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியில் போகிற மாதிரி ட்ரிப்பு பிளான் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காரு சம்மந்தி அப்படின்றாங்க. இனியா உனக்கு ஓகேவா அப்படின்னு. மா நான் தாம்மா கேட்டேன் அப்பா கிட்ட அப்படின்றாங்க. என்ன உனக்கு ஆசை அப்படின்னும், நீங்கள் நான் டேடி 3 பேரும் எங்கேயாவது வெளியில் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே போகணும், என்ன இது புது ஆசையாக இருக்குது, அதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்றாங்க. அவள் பர்த்டே ஆசைப்படுறா, ப்ளீஸ் பாக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. இது அவள் ஆசைப்பட்ட மாதிரி தெரியலையே அப்படின்னு செழியன் ஒரு பக்கம், டேய் சும்மா அரேண்டா அப்படின்றாரு அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ஈஸ்வரி. ஏன்னா பாக்கியாவும் கோபியும் ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதாவது அண்டர்ஸ்டாண்டிங் வருமா, திரும்பவும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு ஏதாவது யோசிப்பாங்களா, முடிவெடுப்பாங்களா அப்படின்னு அவங்க ஆசைப்படுறாங்க. அதனால சந்தோஷமாக போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி பயங்கர ஹாப்பி அவங்களுக்கு. அதுக்கப்புறம் இனியா வந்து ஒரு மாதிரிமா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. சரி அப்படின்னு சம்மதம் சொல்லிடுறாங்க. சரி நீ நாளைக்கு மெஸ்ஸுக்கு ஆண்டி கிட்ட ஃபோன் பண்ணி நீங்களே பார்த்துக்கோங்கன்னு சொல்லிடு அப்படின்றாங்க. நான்லாம் சொல்ல மாட்டேன், அவள் என்னை திட்டுவா அப்படின்றாங்க. வர வர யார் ஓனரு யார் சர்வெண்ட்னே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை அப்படின்ட்டு, பின்ன என்ன அவகிட்ட சொல்கிறதுக்கு நீ பயப்படுற, கூட நான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. நீங்கள் தான் அவகிட்ட பேச மாட்டீங்களே அப்படின்றாங்க. சரிம்மா கொடுங்க நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு ஃபோனை வாங்குறாங்க. அதாவது செல்வியோட ஃபோனுக்கு கால் பண்ணால் ஆண்டி தான் அப்படின்னு சொல்லி அங்கே ஆப்போசிட்டில் ஆகாஷ் எடுக்கிறாரு. ஹலோ அப்படின்னு சொல்லி, ஹலோ ஆண்டி சொல்லுங்க அப்படின்றாங்க. அப்போது நம்ம இனியா கண்டுபிடிச்சிடுறாங்க ஆகாஷ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து ஃபோனை இந்தாம்மா அப்படின்னு கொடுத்துட்றாங்க, நீயே சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆப்போசிட்டில் ஆகாஷ் தான் பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சதுமே கொடுத்துட்டாங்க. அப்போது பாக்கியாவுக்கு அது புரியுது. அதனால சொல்கிறாங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் இல்லை நான் நாளைக்கு மெஸ்ஸுக்கு வரமாட்டேன், செல்வி கிட்ட கொடுக்குறியா, அவகிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்றாங்க. அப்போது நம்ம ஆகாஷ் எடுத்துகிட்டு போய் செல்வி கிட்ட ஃபோன் கொடுக்கவும் பாக்கியா ஆண்டி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கொடுக்கறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி இனியா தானே என்கிட்ட பேசினது அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஆமாப்பா அப்படின்ட்டு. ஏன் என் வாய்ஸ் கேட்ட உடனே ஃபோனை கொடுத்துட்டா அப்படின்றாங்க. தெரியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஒரு நிமிஷம் ஃபோனை கொடுக்குறீங்களா ஆண்டி அப்படின்றாங்க. இல்லை நான் செல்வி கிட்ட பேசணும் அப்படின்றாங்க. ப்ளீஸ் ஆண்டி ஒரே ஒரு வாட்டி கொடுங்களேன் அப்படின்ட்டு இப்போ கொடுக்குறாங்க. இனியா யோசிக்கிறாங்க பேசுகிறதுக்கு. ஆனாலும் சொல்லு ஆகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு. ஹாப்பி பர்த்டே இனியா அப்படின்றாங்க. என்னோட பர்த்டே நாளைக்கு தான் அப்படின்ட்டு. தெரியும், ஆனால் நாளைக்கு உனக்கு கால் பண்ணி நான் விஷ் பண்ண முடியாதுல்ல, அதான் சரி அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு thank you சொன்ன உடனேவும் ஃபோனை செல்வி கிட்ட கொடுத்துட்றாங்க நம்ம ஆகாஷ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செல்வி பேசுகிறாங்க, நாளைக்கு நான் மெஸ்ஸுக்கு வரமாட்டேன், இனியாவை கூட்டிகிட்டு வெளியில் போகிறேன், அதனால நீ தான் நாளைக்கு ஃபுல்லாக பார்த்துக்கணும், வேணும்னா அந்த காஞ்சனா இருக்காங்கல்ல அவங்கள கூட கூப்பிட்டுக்கோ ஹெல்ப்புக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கெல்லாம் வருவாளாக்கா அந்த பொம்பளை அப்படின்றாங்க. அதெல்லாம் வருவாங்க, நீ கூப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லாட்டினா நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் அவங்க, இல்லாட்டினா அந்த காயத்ரியை சொல்லி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்னாச்சு என்ன சொன்னா ஆகாஷ் அப்படின்னு கேட்கவும், நாளைக்கு என்னோட பர்த்டே இல்லை அதான் விஷ் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உன் பர்த்டே எல்லாம் ஞாபகம் இருக்கா அவனுக்கு அப்படின்னு. இருக்கும்னு நினைக்கிறேன், இருந்ததுனால தானே விஷ் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே நாளைக்கு நம்ம 3 பேரும் என்ஜாய் பண்ணுறோம் அப்படின்னு பேசிக்கிறாங்க கோபி. அவங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. பட் ஆகாஷ் விஷயத்தை இனியா கிட்ட கேட்கவும் முடியல, அதை பற்றி ஏதாவது சொல்லவும் முடியல. இவங்க 2 பேரும் பேசிக்கல அப்படிங்கிறது இப்போ ஃபோனை கொடுக்க சொல்லி பேசினதுலேயே பாக்கியாவுக்கு புரிஞ்சிருச்சு.
இனியா வந்து அவங்களோட மேரேஜ் லைஃப்பில் ரொம்ப ஹானஸ்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறது இவங்க ரெண்டு, அதாவது இவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியுது. அவன்கிட்ட எதுக்கு பேசணும் அப்படின்னு ஈஸ்வரி ஒரு வார்த்தை கேட்கும்போது நம்ம பாக்கியா இருந்துட்டு பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சைகை பண்ணிடுறாங்க. அதனால ஈஸ்வரியுமே அமைதியாயிடுறாங்க. இப்போ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு பாக்கியா வாங்கி கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸை வேர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்மா நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு எங்கேயோ கிளம்புறாங்க. இல்லை நம்ம கிளம்பலாம், வெளியில் கிளம்பலாம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா ஒரே ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு செழியனை கூட்டு எங்கேயோ போகிறாங்க. போயிட்டு நம்ம பாக்கியா அண்ட் கோபி ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி கலரில் ட்ரெஸ் வாங்கிட்டு வராங்க. இது செல்வி ஈஸ்வரியோட ஐடியா தான். இப்போது அவங்க வாங்கிட்டு வந்த அந்த ட்ரெஸ்ஸை இப்போவே நீங்கள் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாமே அப்படின்ட்டு, நீங்கள் வாங்கி கொடுத்தப்ப நான் வேண்டான்னு சொன்னேன்னா ப்ளீஸ் அப்படின்னு கேட்கவும் அவங்களும் போயிட்டு வியர் பண்ணிட்டு வராங்க. அதை போட்டுட்டு வரும்போது இவங்க 3 பேரும் கிட்டத்தட்ட ஒரே கலரில் ட்ரெஸ்ஸு வேர் பண்ணியிருக்காங்க. ட்ரெஸ் கோடு சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. இது ஈஸ்வரி கொடுத்த ஐடியா அப்படிங்கிறத நம்ம இனியாவுமே சொல்கிறதில்ல. அம்மாவும் அப்பாவும் திரும்பவும் ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா இனியா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா ஈஸ்வரியும் அதுதான் சொல்லி அவங்க மனசை மாற்றி வச்சுருக்காங்க. இனியாவும் அதுக்கு ஆசைப்படுறாங்க. அதுக்காக ஒரு ட்ரிப்பு பிளானுன்னு கூட சொல்லலாம். இப்போ இவங்க 3 பேரும் கிளம்பிட்டாங்க வெளியில். அப்போது நிதிஷ் இருந்துட்டு இனியாவுக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு ஃபோன் எடுக்கிறாரு. அவரோட ஃபோன் வந்து இனியாவுக்கு கால் போகவே மாட்டேங்குது. ஏன்னா நிதிஷ் கால் பண்ணுவாருன்னு தெரிஞ்சு நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது. இப்போது ஏன் என் நம்பர்லேருந்து கால் பண்ணால் அவளுக்கு கால் போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையே நாங்கள் 2 பேருமே காலையில் விஷ் பண்ணோமே, கால் போச்சே, நாங்கள் பேசினோமே அப்படின்னு சுதாகரும் நம்ம சந்திரிகாவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிதிஷ் கிட்ட அவங்க கிட்ட இருந்து ஃபோன் வாங்கி நிதிஷ் கால் பண்ணி விஷ் பண்ணுறாரு. Thank you சொல்கிறாங்க. ஏன் என்னோட நம்பர்லேருந்து உங்களுக்கு கால் பண்ண உனக்கு கால் பண்ண வரமாட்டேங்குது அப்படின்னு கேட்குறாங்க ஃபஸ்ட்டு நிதிஷ். அப்போ இனியா இருந்துட்டு இல்லையே வருமே செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பிளாக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கால் வருது. இப்போ வருது அப்படின்னு, அதான் சொன்னேன் கால் வருது, நீங்கள் கரெக்டாக கால் பண்ணியிருக்க மாட்டீங்களா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு ஃபோனை வச்சுடுறாங்க இனியா. மாப்பிள்ளை தானே பேச வேண்டியது தானே அப்படின்னு, அவருக்கும் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசையாக இருக்கும்ல, அதான் நான் அவர் அவாய்ட் பண்ணிட்டேன், நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், ஃபஸ்ட்டு இந்த மொமெண்ட்டை நான் என்ஜாய் பண்ணுறேன் அப்படின்னு ஜாலியாக அவங்க ஃபஸ்ட்டு வந்து ஈவினிங் டைமில் பீச்சுக்கு போய்க்கலாம், இப்போது அங்கே அங்கே எல்லா இடத்துலையும் சுற்றணும், ஃபஸ்ட்டு ரெஸ்டாரண்ட் போகிறோம், நல்லா சாப்பிட்றோம் அப்படின்னு, நம்மளே ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கோம் வேறு ரெஸ்டாரண்ட் போகலான்னு சொல்கிறேன் அப்படின்னு, சைனீஸ் ஃபுட்டு இல்லைன்னா வெஸ்டர்ன் ஃபுட்டு சாப்பிட்ணும் அப்படின்னு போகிறாங்க, சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி ஜாலியாக ஒரு பொருட்காட்சி மாதிரி இருக்குது. அங்கே போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. அங்கே விதவிதமாக வாங்கி சாப்பிட்றது, அங்கே இருக்கிற கேம்ஸ்லாம் விளையாடுறது, அந்த மாதிரி 3 பேரும் சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க. அம்யூஸ்மெண்ட் பார்க் போகலாம், பட் ஒன் டே ஃபுல்லாக அங்கேயே ஸ்பாயில் ஆகிடும், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் ஜாலியாக தான் இருக்காங்க. ஒரு இடத்துல ஐஸ்கிரீம் சாப்பிடலாம், இனியாவுக்கு ரொம்ப பிடிக்குமா ஐஸ்கிரீம்னா அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல உட்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா திடீர்னு நிதிஷ் இருக்காரு. நம்ம சுதாகரும் சந்திரிகாவும் ஏன்டா நீ ஃபோன் பண்ணாமையே பண்ணன்னு சொன்னியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் இருந்துட்டு இல்லைம்மா நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்ட்டு, நீ போதையில் ஒழுங்காக கவனிச்சிருக்க மாட்டே ச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேருமே போயிடுறாங்க.
இனியாவோட ஆட்டிடியூடே சரியில்லை, கண்டிப்பாக இதில் வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஒருவேளை அந்த பையன் ஆகாஷ் கூட தான் சுற்றிட்டு இருப்பாளோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க வீட்டில் கேட்டால் என்ன சொல்லியிருப்பா, அப்படி இருக்காதே அப்படின்ட்டு அவங்களே சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல, இல்லாட்டினா நிதிஷ் கூட தான் நான் வெளியே போகிறேன்னு சொல்லியிருப்பாளா இருக்கும், நம்ம கண்டிப்பாக அவள் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஃபோன் பண்ணுறாங்க நிதிஷ், திரும்பவும் அட்டன் பண்ணுறாங்க. ஒரு நிமிஷம் அப்படின்னு தனியாக போய் பேசுகிறாங்க. என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு, நான் மம்மி டாடி கூட வெளியே வந்திருக்கேன், ஐஸ்கிரீம் பார்லர் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மம்மி டாடி கூட ஐஸ்கிரீம் பார்லர்லையா, எங்கேயோ இடிக்குதே அப்படின்றாரு. எதுவும் இடிக்கலை, நான் வந்து கொஞ்சம் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு வந்திருக்கேன், அவங்க ஏதாவது தப்பாக எடுத்துப்பாங்க, நான் ஈவினிங் வரேன், அப்புறமா பேசலாம், சாரி பாய் அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போது நிதிஷ்க்கு சந்தேகம் வந்துருச்சு, ஆகாஷ் கூட தான் போயிருப்பா, ஐஸ்கிரீம் பார்லரில் மம்மி டாடி கூட எந்த பொண்ணு போய் சாப்பிடணும்னு ஆசைப்படும் அப்படிங்கிற மாதிரி தப்பாக தான் யோசிக்க தோணுது இவருக்கு. அதுக்கப்புறம் எந்த பார்லர்லாம் கேட்டாங்க அவங்க ஏற்கனவே, அது எல்லாத்தையும் கெஸ் பண்ணி அங்கே கிளம்பி வந்துடுறாங்க. வந்துட்டு பார்த்தா அவங்க 3 பேரும் தான் இருக்காங்க. ஆனால் நிதிஷ் இருந்துட்டு அவங்க தான் சப்போர்ட் பண்ணுறாங்களே, கூட ஆகாஷ் இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, ஏன் ரெஸ்ட் ரூம் போயிருக்கலாம், இல்லை நான் வரேன்னு ஏதாவது தெரிஞ்சு வெளியில் போயிருக்கலாம், நான் கேட்குறேன் அதனால அவங்க பிளான் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏகப்பட்ட குறுக்கு வழியில தான் யோசித்து தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு போகிறாரு. பயங்கர கோபமாக இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சுதாகர் கால் பண்ணி, நிதிஷ் வந்து ரொம்ப ஆசைப்படுறான், ஈவினிங் கேக் கட்டிங் இங்கேயே வச்சுக்கலாமே சம்மந்தி அப்படின்னு கோபி கிட்ட கேட்குறாங்க. தாராளமாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இனியாவுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, பீச் போகணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னு பீச் போயிட்டு அதுக்கப்புறமா போகலாம் அப்படின்றாங்க. பாட்டி அண்ணன்லாம் அங்கே இருக்க மாட்டாங்கல்ல அப்படின்றாங்க. அதான் நம்ம வீட்டுக்கு போய் ஒரு கேக் கட் பண்ணிடலாம் நம்ம வீட்டில், அதுக்கப்புறமா அவங்க திருப்திக்கு அவங்க கூட ஒரு கேக் கட்டிங் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு அவங்களுக்கு அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை, ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படின்னு தான் அவங்களுக்கு தோணுது. இப்போ பார்த்தீங்கன்னா பீச் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. சின்னதாக ஒரு கேக் வாங்கி வச்சிருக்காரு செழியன். கேக் கட்டிங் முடிச்சுட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறேன்னு போகிறாங்க. மா நீயும் கூட வாயேன் அப்படின்னு நம்ம இனியா வந்து பாக்கியாவையும் கூப்பிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க 3 பேரும் அங்கே சுதாகரோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுறதுக்கான எந்த ஒரு டெக்கரேஷன் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, கேஷுவலாக இருக்குது. செலிப்ரேட் பண்ணலான்னு சொன்னீங்களே அப்படின்னு, நம்ம மட்டும் தான், யாரையும் இன்வைட்லாம் பண்ணலை. நிதிஷ்க்கு இனியாவோட ஃபர்ஸ்ட் பர்த்டேல ஆஃப்டர் மேரேஜ், அதனால இங்கே கேக் கட்டிங் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டான், அதுக்காக தான், நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க சம்மந்தி அப்படின்றாங்க. சரி எங்கே மாப்பிள்ளையை காணோம் அப்படின்றாங்க. நான் ஆல்ரெடி 2 டைம் வீட்டுக்கு வந்திருக்கேன், 2 டைமும் மாப்பிள்ளையை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு, இதோ வந்துடுவான் கேக் வாங்கிட்டு வரேன்னு சொன்னான், இப்போதான் ஃபோன் பண்ணியிருந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வெயிட் பண்ணுறாங்க, வரவே இல்லை. சரி ஓகே நாங்கள் வீட்டில் இனியா வச்சு கேக் கட் பண்ணிட்டோம், நாங்கள் கிளம்புறோம் அப்படியே அப்படின்றாங்க பாக்கியா. இல்லை நீங்கள் இருக்கணும், நீங்கள் நிதிஷும் இனியாவும் எவ்வளோ சந்தோஷமாக இந்த வீட்டில் வாழ்கிறாங்கங்கிறத பார்க்கணும்ல அப்படின்லாம் சொல்லி அவங்கள வெயிட் பண்ண வைக்கிறாங்க. போகிறேன்னு சொல்லும்போது விட்டுருந்துருக்கலாம், அது விடவே இல்லை சுதாகர். இப்போ நிதிஷ் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே மாதிரி தான், கேக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது கையில், ஃபுல்லாக ட்ரக்ஸு, அந்த போதை அவருக்கு கண்ணு மண்ணு தெரியாமல் வராரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் 2 பேர் வந்து வீட்டில் விட்டுட்டு போகிறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்கவும், அவன் நிறைய இன்னைக்கு கொஞ்சம் ஓவராக எடுத்துட்டான் அங்கிள், அவனால் கார் டிரைவ் பண்ணவே முடியல அப்படின்னு. நீங்களாம் எப்படி டிரைவ் பண்ணுவீங்க அப்படின்றாங்க. நாங்கள் லிமிட்டாக தான் எடுத்திருக்கோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பட் அவன் ரொம்ப ஓவராக எடுத்துக்கிட்ட அங்கிள், சொல்ல சொல்ல கேட்கல, அவன் ஏதோ சோகத்தில் இருக்கான்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. இப்போ நிதிஷை உள்ளே கூட்டிகிட்டு வரும்போது வேறு வழி இல்லை, உண்மை தெரிஞ்சாலும் பரவாயில்லை அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு அவமானமாக தான் இருக்க சுதாகருக்கு, இருந்தாலும் ஹேண்டில் பண்ணுறாரு. என்னாச்சு மாப்பிள்ளைக்கு, குடிச்சிருக்காரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அவன் குடிச்சிருக்கான் அப்படின்னு சந்திரிகா கோவப்படுறாங்க. என்னாச்சு, ஏன் குடிக்கிறாரு, அவர்கிட்ட என்ன அந்த பழக்கம் இருக்கா என்ன அப்படின்னு. இந்த காலத்தில் யார் குடிக்காமல் இருக்காங்க அப்படின்னு. நான் அன்றைக்கி கேட்டதுக்கு அவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு சொன்னீங்க அப்படின்றாங்க இனியா. இப்போ நீ எதுக்கு இவ்வளோ கோவமாக பேசிட்டு இருக்க அப்படின்னு கோவப்படுறாங்க இனியா கிட்ட. இல்லை அவ ஏதோ ஒரு ஆவேசத்தில் கேட்டுட்டா, அவளோட புருஷன்ல அவரை பற்றி கேட்க தானே செய்வா அப்படின்றாங்க. ஆனால் இனியாவை பற்றி மட்டும் பொண்டாட்டிங்கிற அக்கறையில் என் பையன் எதுவுமே கேட்கக்கூடாது அப்படி தானே அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க சம்மந்தி அப்படின்ட்டு. இன்னைக்கு 2 நாள், இன்னைக்கு ஃபுல் டே உங்கள் ரெண்டு பேர் கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவளுக்கு தோணுச்சுல்ல. ஆனால் கட்டின புருஷன் கல்யாணமாகி கொஞ்ச நாள் தான் ஆகுது, எங்கேயாவது ஜாலியாக வெளியில் போகலான்னு அவளுக்கு தோணலைல்ல, நிதிஷ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தோணலைல்ல, அந்த வருத்தம் அவனுக்கு இருக்க தானே செய்யும் அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு இனியா கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. டெய்லி இந்த மாதிரி தானே ட்ரிங்க் பண்ணிட்டு வந்து வீட்டில் படுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் இருந்துட்டு, ஹே இனியா, நான் ஒன்றும் ட்ரிங்க் பண்ணலை, லைட்டாக ட்ரக்ஸ் எடுத்திருக்கேன், ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லவும் பயங்கரமாக கோவம் வருது நம்ம சுதாகருக்கு. என்ன பழக்கம் இது மாப்பிள்ள அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் இதெல்லாம் என்ன நீங்கள் சொல்லி கொடுத்து தான் நான் கற்றுக்கணுமா, இதெல்லாம் ரொம்ப காலமாக என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லவும் கோவம் வந்து சட்டையை பிடிச்சிடுறாரு நம்ம நிதிஷோட சட்டையை. கோபி உடனே பயங்கரமான வாக்குவாதம் சண்டை ஆயிருது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இந்த பிரச்சனையை முடிக்க போகிறாங்களா இல்லை பெருசு பண்ணி இனியாவை கையோட கூட்டிகிட்டு போயிட போகிறாங்களா கோபியும் நம்ம பாக்கியாவும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த விஷயம் உண்மையிலே அவங்களுக்கு பேரதிர்ச்சியாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் இந்த மாதிரி ஒரு பையனுக்கு நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு டோட்டலாக அவ வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டோமே அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி வேற கோபிக்கு. என்ன நடக்க போகுது இதுக்கப்புறம் அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லிடுங்க.